Yogi Ramsuratkumar Jayaguru ராயா. சரணாகதம் புக்கில் நெய்வேலியைச் சேர்ந்த திரு ஆர் கே ஆழ்வார் அவர்கள் எழுதிய பகவான் நிகழ்த்திய ஒரு அற்புத நிகழ்வை நான் படித்ததை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பல வருஷத்துக்கு முன்னாடி திரு ஆர் கே ஆழ்வார் அவர்கள் டூ வீலரில் போயிட்டுருக்கும்போது அவருக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருந்தது. அதில் அவருடைய வலது கையில் பலத்த அடிபட்டிருந்தது. வலது கை நரம்பில் அடி பலமாக பட்டிருந்ததுனால அவருடைய கையை அசைக்கவோ தூக்கவோ முடியாமல் இருந்தது. அவருக்கு தாங்க முடியாத அளவுக்கு வலி இருந்தது. இங்கிலீஷ் மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அவருக்கு எந்த முன்னேற்றமும் தெரியலை. சரி, ஆயுர்வேதாவில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு எண்ணெய் தேய்ச்சி ஆவி பிடிச்சி அந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. இருந்தும் எந்த முன்னேற்றமும் இல்லை. தொடர்ந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தால் ஓரளவுக்கு குணமாகலாம், ஒரு மாதத்துக்கு மேலே கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நாலஞ்சு நாளில் எந்த முன்னேற்றமும் இல்லை, வலி ரொம்ப அதிகமாக இருந்த உடனே இவர் வந்து பகவானை பார்க்குறதுக்கு போயிருந்தார். திரு ஆர் கே ஆழ்வார் அவர்கள் சன்னதி தெரு வீட்டுக்குள்ளே போகும்போது உள்ள ரெண்டு இளைஞர்கள் இருந்திருக்காங்க. அவங்கள பார்க்குறதுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தெரிஞ்சிருக்கு. திரு ஆர் கே ஆழ்வார் அவர்கள் பகவான் கிட்ட ஆக்சிடென்ட் நடந்த விவரத்தை எல்லாம் சொல்லிட்டு வலியோடு இருந்த அவருடைய வலது கையை காட்டினாரு. பகவான் அவர் அவர் பக்கத்தில் வந்து உட்கார சொல்லி எங்கே வலி இருக்குன்னு கேட்டு அவரோட கையால் வலி இருக்கிற இடத்த இதமாக தடவி கொடுத்தாரு. கொஞ்ச நேரம் கழித்து கையை தூக்க சொன்னார். அவர் ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஆனால் வலி தாங்க முடியல அப்படின்னு பகவான் கிட்ட சொன்னார். மாதிரி இன்னொரு தடவையும் தூக்க சொன்னார். அப்புறமும் அவரால் தூக்க முடியலை, வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. உடனே பகவான் அந்த வலி இருந்த இடத்துல கொஞ்சம் பலமாக அழுத்தி தேய்ச்சிக்கிட்டே அவருடைய முகத்தை பார்த்தாரு. வலியினால் அவருடைய முகம் அழுங்காமல் ரொம்ப மலர்ச்சியோடு இருக்கிறத பார்த்துட்டு வலிக்கலையா அப்படின்னு கேட்டார். வலி இருக்குது, ஆனால் அதையும் மீறி சுவாமியுடைய திருக்கர ஸ்பரிசத்தால் மெய் சிலுத்து இருக்கிறேன். இந்த சுகத்துக்காக இன்னும் பல முறை கூட விபத்துக்குள்ளாகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் சுவாமி அப்படின்னு பகவான் கிட்ட திரு ஆர் கே ஆழ்வார் அவர்கள் சொன்னார். இதை கேட்ட உடனே பகவான் ரொம்ப பலமாக சிரிச்சுக்கிட்டே அவருடைய முதுகில் தட்டினாரு. அப்புறமா ரொம்ப பலத்தோட அவருடைய கையை அழுத்தி பிடிச்சு இப்போ எல்லாம் சரியாயிருச்சு, எழுந்து கையை மெதுவாக மேலே தூக்கு அப்படின்னு சொன்னார் பகவான். இப்போ எந்தவித சிரமமும் இல்லாமல் அவர் கையை உயர தூக்குனாரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. அவருக்கு ஏற்பட்ட அந்த பரவச நிலையை வர்ணிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டார் அவர். பகவானுடைய பாதத்தில் வணங்கி ஆசீர்வாதம் வாங்கலான்னு கீழே குனியும் போது அவரை தடுத்து பகவான் அவருடைய கையை பிடிச்சி நீ இப்போ போயிட்டு வரலாம் அப்படின்னு விடை கொடுத்து அனுப்புனார். இவர் வெளியே வந்ததுக்கப்புறமா இவருக்கு பின்னாடி அந்த ரெண்டு இளைஞர்களும் வெளியே வந்தாங்க. வந்து இவருடைய கையை பிடிச்சிக்கிட்டு, இந்த யுகத்திலையும் இப்பேற்பட்ட மகான்கள் இருக்காங்க, அவருடைய ஆசி பெற்ற நீங்களும் பெரிய பாக்கியசாலி அப்படின்னு கண்ணீர் மல்க சொன்னாங்க.
தீராத வலியை தன் திருக்கர ஸ்பரிசத்தால் தீர்த்து வைத்த வைத்தீஸ்வரர் நம் பகவான் யோகிராம் சுரத்குமார். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா.